Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். சார், உங்களுக்கு இந்த வீட்டில் யார் மேலே முரண் இருக்கா சார்? முரணா? தொல்லைய பிள்ளையா பெற்று வச்சுட்டு முரன்னு நான் பேச முடியுமா? என் பக்கத்தில் முரணோட மொத்த உருவமே இருக்கே அப்படின்னு சௌந்தர்யா அப்பா சௌந்தர்யாவை சொல்லியிருக்கார். எஸ், ஃபர்ஸ்ட் ஃபேமிலியாக நம்மளோட சௌந்தர்யாவோட பேரண்ட்ஸ் தான் வந்திருக்காங்க. சௌந்தர்யாவோட அப்பா, அம்மா, தம்பி 3 பேரும் உள்ள வந்திருக்காங்க. சௌந்தர்யா பயங்கர ஹாப்பியாக அப்பா அப்படின்ட்டு ஓடினாங்க. எஸ், நல்லா இருந்தது. அவங்க என்னதான் வீட்டுக்குள்ளே அட்டூழியம் பண்ணாலும் அவங்க அப்பா அம்மாவை பார்க்கும்போது அவங்க குழந்தையாக மாறின தருணம் நல்லா தான் இருந்தது. ஸோ எல்லாரு கூடயும் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, நீங்கள் போய் தனியாக பேசினா பேசிட்டு வாங்க அப்படின்னு ஹவுஸ்மேட்ஸ் உள்ள அனுப்பிவிட்டதும் உள்ளே போய் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. எஸ், அவங்க அப்பா வந்து ஒரு டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்ற மாதிரி தான் சௌந்தர்யாவை வளர்த்துருக்கார். அது ரொம்ப நல்லா தெரியுது. அவங்களோட மிஸ்டேக்ஸை சின்ன சின்னதாக அட்ரஸ் பண்ணுறாரு. அவங்க அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக பேசினா, இல்லை இல்லை அவள் நல்லா தான் பண்ணுறா, இருந்தாலும் இதை மாற்றிக்கோடா அதை மாற்றிக்கோடா அப்படின்னாங்க. அண்ட் அவங்க அம்மா நிறைய விஷயங்களை சொன்னாங்க. லைக், நீ இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்லாம் வீட்டில் கொடுக்க மாட்டியே, இதென்ன புதுசாக இருக்குது, ஏன் இதெல்லாம் பண்ணுற, ஒருத்தருக்கு மதிப்பு கொடுக்க மாட்டுற, மரியாதை இல்லை, அன்பு கிடையாது உன்கிட்ட, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, தலைவலி, காய்ச்சல் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன பண்ணணும்னு கேட்கணும், அதை விட்டு அவங்கள இரிட்டேட் பண்ணக்கூடாது. லைக் அவங்க ராணுவ மீன் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கு, ஏன்னா அவன் வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கான், அந்த டைமில் போய் இவன் நீ நடிக்கிற, அவன் அப்படி பண்ணால் கேவலமாக இருக்குது அப்படின்றாங்க இல்லையா, அதெல்லாம் மீன் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்படியெல்லாம் பண்ணாத, அது நல்லாவே இல்லை, மஞ்சரியை ரொம்ப மோசமாக கிண்டல் பண்ண, அதெல்லாம் பண்ணாத, அதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது, இந்த மாதிரி சான்ஸ்லாம் நமக்கு கிடைக்குமா, இந்த மாதிரி இடத்துல நம்ம நிற்க முடியுமா, இதெல்லாம் ரொம்ப பெரிய வாய்ப்பு, அதனால் இதை ஒழுங்காக பயன்படுத்திக்கோ அப்படின்னு இருக்காங்க. அண்ட் அவங்க தம்பி சொன்னார், நீ மற்றவங்களை கேட்குறியா, அறிவு இல்லையா, சென்சிபிளாக பேசுங்கன்னு, நீ அந்த மாதிரி எங்கேயாவது நடந்திருக்கியா அப்படின்னு அந்த மனுஷன் ஒரு வார்த்தை கேட்டார். ஐயா, இதைத்தான் நாங்களும் பல தடவை சொல்லியிருக்கோம், கேவலமாக இருக்குது, நீ பண்ணுறது கேவலமாக இருக்குன்னு சொல்லிட்டு கேவலத்தின் முழு உருவமாகவே சௌந்தர்யா இருந்திருக்காங்க. பட் அதை அவங்க ஃபேமிலி வந்து அட்ரஸ் பண்ண விதம் தான் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் அவங்க அப்பா சொன்னார், அவங்க அப்பா பேசுகிறதே சௌந்தர்யா கிட்ட ரொம்ப ஸ்வீட்டாக தான் பேசுகிறாரு. லைக் தப்பு பண்ணுறா, ஆனால் அதை மாற்றி கூட செல்லும் அப்படின்ற ரேஞ்சில் தான் இருக்குது. அன்றைக்கி இந்த ஒர்க்கர் டாஸ்கில் வந்துட்டு அந்த ஒரு மீட்டிங் நடந்துட்டுருக்கும். அந்த டைம் வந்து அவங்க கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அங்கே காலை நீட்டி வச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்களே, அப்போ முத்துக்குமரன் சொல்லுவார், இப்படி வந்துட்டு ஒரு மீட்டிங்கில் ஒரு மேனேஜர் உட்காந்துருந்தா நான் எப்படி பேச முடியும் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதையும் சொல்லி காட்டுறாரு. இப்படி நீ கால் போட்ட உட்காந்துருந்ததை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு, என்ன இந்த பொண்ணு இப்படி பண்ணுது அப்படின்ட்டு. அப்போ அவர் சொன்னதுக்கப்புறம் நீ எடுத்துட்டு அதான் எனக்கு நல்லா இருந்தது, அப்படி பண்ணாத, கொஞ்சமாவது அன்பு பண்பு அதெல்லாம் நடந்துக்கோ, பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உனக்கு எந்த ஒரு கான்வர்சேஷனும் புரிய மாட்டேங்குது. ஒருத்தர் 10 விஷயத்த பேசினாங்க அப்படின்னா நீ இடையில ரெண்டே ரெண்டு விஷயத்த கேட்டுட்டு அதை பிடிச்சி ஜிங்கி ஜிங்குன்னு ஆடாத, கான்வர்சேஷன் என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோ, அந்த கோர் கான்செப்ட் என்னன்னு புரிஞ்சுக்கோ, அதை தெரியாமல் நீ பாட்டுக்கு போய் ஜிங்கு புங்குன்னு ஆடாத அப்படின்னு அவங்க அண்ணா சொன்னார். அண்ட் நீ கொடுக்குற எக்ஸ்பிரஷன்லாம் அந்த வில்லன்கள் கொடுக்குற எக்ஸ்பிரஷனை விட ரொம்ப மோசமாக இருக்குது, பயங்கர வில்லத்தனமாக நீ இருக்கிற அப்படின்னாரு. ஸோ ரொம்ப இந்த மாதிரி அப்படியே நெகட்டிவாக போன உடனே அவங்க அப்பா நடுவில் வந்து பிரேக் பண்ணுவார். பிரேக் பண்ணிட்டு நல்லா தான் பண்ணுற, இருந்தாலும் இந்த சான்ஸ்லாம் கிடைக்காது இல்லையா, ஸோ இன்னும் நல்லா பண்ணணும் இல்லையா, அன்பாக இன்னும் இருக்கணும் இல்லையா அப்படின்வார். பட் மறுபடியும் அவங்க தம்பி இருந்துட்டு, நீ பாட்டுக்கு தோன்ற விஷயத்துலலாம் பேசக்கூடாது, ஒருத்தர் கூட ஒரு ஆர்குமெண்ட் போவ, நீ ஏதோ ஒரு அக்யூசேஷன் வைக்கிற, நீ என்ன அப்படி பண்ணாதுன்னு சொன்னால் எனக்கு தோணுது நான் அப்படி தான் சொல்லுவேன், உனக்கு தோன்றதெல்லாம் நீ சொல்லலாமாடா அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கே தோணுது, அப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லி அவங்க தம்பியும் நிறைய அட்வைஸ் கொடுத்தாரு.
லைக் அவர் உள்ள வர ஐடியாவே கிடையாதாம் அவர் தம்பிக்கு. அம்மாவும் அப்பாவும் வந்து ஒன்றுமே பேச மாட்டாங்க, ஒன்றுமே கேட்க மாட்டாங்க அப்படின்றதுனால தான் இவரும் உள்ளே வந்தாராம். ஸோ நீ பண்ணுறது கரெக்டாக இருக்குது, வெளியே உனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, ஆனால் நீ யாரையும் ஹர்ட் பண்ணாத, இந்த மாதிரி புதுசு புதுசாக எக்ஸ்பிரஷன் கொடுக்காத, எங்கேருந்து கற்றுக்கிட்ட, ஒரு ஆர்குமெண்ட் ஒன்று போகுது பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன பேச வராங்கன்னு கேளு, அதை விட நீ பாட்டுக்கு ஹா அப்படின்னு சொல்லிட்டு போகிறது இதெல்லாம் நல்லாவா இருக்குது, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுக்கோ, டாஸ்க்கை விளையாடு, எந்த டாஸ்க்குமே நீ பெர்ஃபார்ம் பண்ண மாட்ற, இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் ஒருத்தர்கிட்ட பிஹேவ் பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு அம்மா தான் பொண்ணுக்கு என்னென்ன அட்வைஸ் கொடுப்பாங்களோ அப்படி ரொம்ப நேச்சுரலாக நம்ம அம்மாவை பார்த்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் பல இடங்களில் சௌந்தர்யா சொல்லுவாங்க, எங்கள் அம்மாவை பார்த்தாலே நை நைனேன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு எரிச்சலாக இருக்குன்னுவாங்களே, அது உண்மைதான். அவங்க அம்மா வந்து நை நைன்னு பேசல, அவங்களுக்கு தேவையான அட்வைஸை கொடுக்குறாங்க. பட் அவங்க டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸாக இருக்கனால வீட்டில் அவங்க அப்படி தான் இருப்பாங்களாம். ஸோ அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்கார் எல்லாருக்கூடும் பேசும்போது, அவள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு பேயிங் கெஸ்ட் மாதிரி தான், எப்போ வரா எப்போ போகிறான்னு தெரியாது, அவங்க அம்மா மட்டும்தான் திட்டுவாங்களாம், ஒழுங்காக ப்ராப்பராக இருன்னு சொல்லுவாங்களாம். அதையும் வந்து அப்பாவோட செல்லக்குட்டின்றனால இவங்க கேட்க மாட்டாங்க போல இருக்கு. நிறைய அவங்களுக்கு அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட கேட்கப்படுது, பிக் பாஸ் கேட்குறாரு, உங்களுக்கு இவங்க வீட்டில் யாருக்கு மேலே முரண் இருக்கா அப்படின் போது, முரணே எங்கள் பக்கத்தில் தானே இருக்குன்ற மாதிரி, இல்லை எங்கள் சைடில் தப்பு வச்சுக்கிட்டு நாங்கள் யார் மேலே முரண்னு சொல்கிறது, அவகிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் மிஸ்டேக்ஸ் இருக்குது, நாங்கள் அதை கரெக்ட் பண்ண சொல்லியிருக்கோம், மற்றபடி அவள் ரொம்ப நல்ல கேரக்டர் தான், இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி கத்தி பேசுறது, இதெல்லாம் இப்போதான் அந்த மாதிரி இருக்கிறா, எங்ககிட்டலாம் ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருப்பா அப்படின்னாங்க. ஒருவேளை அந்த க்ரீன் அனிமல் சொல்லி விட்டுருப்பார் போல இருக்கு, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருந்த நீ தெரிவ, க்யூட் எக்ஸ்பிரஷன்ற பேரில் கேவலமாக ஏதாவது பண்ணிட்டு வான்னு சொல்லி விட்டுருப்பான் போல இருக்கு. அதனால அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, எங்கள் புள்ள இப்படி கிடையாது, வீட்டில் இருக்கும்போது உங்களை பார்த்தா தான் இப்படி எக்ஸ்ட்ரீமாக பிஹேவ் பண்ணுறா போல இருக்கு அப்படின்னாங்க. எஸ், அவங்க அம்மா, தம்பி, அப்பா எல்லாருமே எனக்கு ரொம்ப ஸ்வீட்டாக தான் தெரிஞ்சாங்க. லைக் அவங்க அம்மா ஒரு பொண்ணுக்கு தேவையான அட்வைசஸை கொடுத்தாங்க. அவங்க தம்பி ரொம்ப க்யூட்டாக, நீ கொடுக்கறதெல்லாம் வில்லத்தனமாக இருக்குது, ஒரு ஆர்குமெண்ட்டை நீ கேட்கவே மாட்டுற, பாதியிலே போய் கேட்டு லபலபன்னு கத்துற, இதெல்லாம் நல்லா இல்லை, உனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, ஆனால் அதுக்குன்னு நீ பண்ணுற எல்லாத்தையும் அவங்க பொறுத்துட்டு போக மாட்டாங்க, கொஞ்சம் சென்சிபிளாக நீ பேசு, சென்சிபிளாக நீ இரு அப்படின்னு அவர் சொன்னதாகட்டும். அப்பா ரொம்ப செல்லம், எப்போதுமே வந்து பொண்ணுங்களுக்கு அப்பா ரொம்ப செல்லம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டான அப்பாவாக இருந்தார் அவர். நல்லா இருந்தது. சௌந்தர்யாவை நமக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அவங்க ஃபேமிலி வந்த விதம், மற்றவங்க கிட்ட அவங்க பேசின விதம், அவங்களுக்கு முரண் இருக்கலாம், அந்த வீட்டில் என்னதான் இருந்தாலும் ஏதோ ஒரு இடங்களில் சில இடங்களில் தப்பு நடந்துக்கலாம், பட் அதை பெருசாக அட்ரஸ் பண்ணலை. அண்டு சௌந்தர்யோட அப்பா வந்ததுமே ஃபர்ஸ்ட் விஷால் கிட்ட பேசினார், நல்லா பண்ணுறீங்க விஷால் அப்படின்னாரு. அருண் கிட்ட நல்லா பண்ணுறீங்கன்னு சொன்னார். எனக்கு அந்த இடம் தான் கொஞ்சம் கேட்டிருந்துருக்கலாமோ, ஏன்னா விஷால் எவ்வளோ பெரிய மிஸ்டேக் பண்ணாருன்னு நமக்கு தெரியும். ஒரு பொண்ணு உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசுது, நீங்களும் அந்த பொண்ணுக்கு அந்த ஸ்பேஸை கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் நீங்களும் அந்த பொண்ணை தப்பாக பேசுனீங்க, அதெல்லாம் இருந்தது. அது சௌந்தர்யாவுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் சௌந்தர்யா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் வெளியே இருந்து ஒரு பேரண்ட்டாக பார்க்கும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த பெயின் இருந்திருக்கும் இல்லையா, என் பொண்ணை இப்படி கேரக்டர் அசாசினேட் பண்ணுறானே இவன், இவ்வளோ கேவலமாக ஒரு மீடியாவில் என் பொண்ணை பேசுகிறானே அப்படின்ற வருத்தம் இருக்கும், அட்ரஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். பட் ஃபைன், அதை அவங்க அட்ரஸ் பண்ணலை. ஒருவேளை நம்ம இதை ஓகே வேண்டாம், நம்ம இதை பேசி பேசி எக்ஸாஜரேட் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். சரி, அவங்க பொண்ணை பற்றி ஒருத்தங்க தப்பாக பேசியிருக்காங்கன்னு போது அவங்கக்கிட்ட ஒன்று நீங்கள் அவங்கள தட்டி கேட்கலாம், இல்லைனா அவங்கக்கிட்ட நீங்கள் கடந்து போயிடலாம், அவங்கக்கிட்ட பேசாமலே கடந்து போயிடலாம். ஏன்னா அவ்வளோ செல்லமான பொண்ணாக நீங்கள் வளர்த்துருக்கீங்க. அப்போ உங்கள் பொண்ணை ஒருத்தங்க தப்பாக பேசும்போது ஆப்வியஸாக உங்களுக்கு வலிச்சிருக்கும். அதுவும் சாதாரண விஷயம் இல்லை. அது எத்தனை நாட்கள் எத்தனை வாரங்கள் அதை பற்றி மீடியா பேசுச்சுன்றது நமக்கு தெரியும். பட் ஓகே, அவங்க அதை கேட்க வேண்டாம், என் பொண்ணு மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது, என் பொண்ணை நாங்கள் கரெக்ட் பண்ண சொல்லியிருக்கோம், அவள் பண்ணிக்குவா, சின்ன சின்ன மிஸ்டேக் தான், அவள் கரெக்ட் பண்ணிடுவா அப்படின்ற மாதிரி பேசினாங்க. நல்லா இருந்தது. நமக்கு சௌந்தர்யாவை பிடிக்குதோ இல்லையோ, சௌந்தர்யாவுக்கு நிறைய நல்ல அட்வைசஸ் அவங்க அம்மா கொடுத்தாங்க. சௌந்தர்யா அவங்க அம்மா பேச்சை கேட்டால் ரொம்ப நல்லா இருப்பாங்கன்னு தோணுச்சு. ஏன்னா அவங்க அம்மாவும் தம்பியும் அவ்வளோ சொல்லியிருக்காங்க. அண்ட் சௌந்தர்யோட அம்மா வந்து ஜாக்லினை பற்றியும் மீன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. லைக் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக வேணும் தான், நீ ஃப்ரெண்ட்ஸ் கூட இரு, ஆனால் அவங்க ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கல அப்படின்னா அது அவங்கக்கிட்டே சொல்லு, போய் பின்னாடி பேசாத, அது ரொம்ப தப்பாக இருக்குது. உன் ஃப்ரெண்ட்ஸை பற்றி உனக்கு பேசணும், அது வருத்தம் இருந்தால் நீ அவங்கக்கிட்ட சொல்லணும், அதை விட்டுட்டு இன்னொருத்தர்கிட்ட அவங்கள பற்றி பேசாதன்னாங்க. அது நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். அவங்களுக்காக ஜாக்லின் எத்தனையோ இடங்களில் வந்து நின்னாலும் ஜாக்லினை பற்றி அவங்க நிறைய இடங்களில் தப்பாக பேசிக்கிட்டு இருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அதை நம்மளும் நிறைய பேர் சொல்லியிருப்போம், இவெல்லாம் என்ன ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு. ஸோ அதை தான் அவங்க தம்பியும் சரி அம்மாவும் சரி மீன் பண்ணுறாங்க. உனக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்ததுன்னே நீ அவங்கக்கிட்ட வந்து சொல்லணும், அதை பின்னாடி பேசாத, அதை பார்க்குறதுக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது, கொஞ்சம் சென்சிபிளாக நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி நல்ல அட்வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனலாக ஏதோ ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் வந்து இந்த ஃபெயில் ஆகிற குழந்தைங்கள வந்து பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வந்தால், மிஸ் சாரி மிஸ், மன்னிச்சிருங்க மிஸ், இனிமேல் அவள் தப்பு பண்ண மாட்டா அப்படின்ற மாதிரி, அவள் நல்ல புள்ள தான், வீட்டில் தான் நல்ல பிள்ளையாக தான் இருந்தா, இங்கே வந்து தான் எப்படி இப்படி ஆனான்னு தெரியல, ஆனால் மாற்றிக்குவா, எல்லாத்தையும் மாற்றிக்குவா அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் வந்து அட்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவும் நம்ம முத்துக்குமரனுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. சரி வந்திருக்காங்க பேரண்ட்ஸ், அவங்களுக்கு வந்து வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக இந்த குழந்தைங்களுக்கு ஆறுதல் பரிசு கொடுக்குற மாதிரி, இல்லை இல்லை சௌந்தர்யா பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும், நாங்கள் அதெல்லாம் ஃபன்னாக தான் எடுத்துகிட்டு போவோம். சௌந்தர்யா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ அவங்க அப்பா சொன்னார், இந்த கால் மேலே கால் போட்டு சாப்பிடும்போது முத்து தான் அட்ரஸ் பண்ணார் அப்படின்போது, இல்லை இல்லை அது ஒரு டாஸ்க்காக சும்மா அவங்க அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, பட் மற்றபடி எங்களுக்கு சௌந்தர்யா பண்ணுறது க்யூட்டாக இருக்குது, சௌந்தர்யாவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. தீபக் சொன்னார் என் பையன்லாம் அவளுக்கு ஒரு பெரிய ஃபேன். ஸோ அந்த மாதிரி நல்லா தான் இருக்குது. ஏன்னா பேரண்ட்ஸ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா, நம்ம பொண்ணு மேலே தான் நிறைய தப்பு அப்படின்னு சொல்லும்போது இல்லை அது நல்லா தான் இருக்குது அப்படின்னு ஏதோ அவங்க மனசை தேத்துறதுக்காக ஒரு ஆறுதல் பரிசு கொடுக்குற மாதிரி முத்து சில வார்த்தைகள் சொல்லிட்டு இருந்தார். அது ஒரு குழந்தைங்க, விட்டுருங்க, அந்த குழந்தை ஜாலியாக அது பாட்டுக்கு இருக்குது, நல்லா இருக்குங்க அது பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் சௌந்தர்யா அப்பாவும் சொன்னார், ஆமாம் முத்து நிறைய இடங்கள்ல கருத்தாக நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு, அட்ரஸ் பண்ணுறாரு, ஸோ அவர் சொல்கிற விஷயங்களையும் நீ கேட்டுக்கோ, அது கரெக்டாக இருக்கும். ஸோ பாப்போம் சௌந்தர்யா இனிமேலாவது அந்த க்யூட் மோட் டெவல் மோட் அப்படின்றத ஆன் ஆஃப் பண்ணாமல் நேச்சுரலாக விளையாடுறாங்களா அப்படின்றத பார்ப்போம். ஸோ பாப்போம் இன்னும் என்னென்ன ஃபேமிலி வருது, என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.